ஆடி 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 ஏய் தோரங்க அலద్దు தங்கி கொஞ்சம் பிரசன்ட் ஆடி லவுலி அப்பா கேட்ன வெஸ்ட் கேட்ன வெஸ்ட் லவுலி வெஸ்ட் கேட்ன வெஸ்ட் வெஸ்ட் கேட்ன டா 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 நமக்கு டா டா ஏய் நிக்குமன் வெஸ்ட் கேட்ன தங்கி தங்கி ஆடி ஆடி மலி மலி பாக்ஸ் வந்து பாக்ஸ் வந்து பிரசன்ட் கால் மூயது டா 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 ஆ சூர் சூர் பாக்ஸ் வந்து படிโพதி மேல मत படு பொது டா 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 கம் ஆன் கேட்ன கோடி கேட்ன டா டா டா